Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் மகா கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றதுங்க. யாரெல்லாம் போயிட்டு நேரில் தரிசனம் பண்ணுங்க, யாரெல்லாம் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் டிவியில் தாங்க பார்த்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அது இதுவரை எனக்கு நடக்கவே இல்லை. நாம் நினச்சாலாம் அவரை போய் தரிசனம் பண்ண முடியாதுங்க. அவர் நினச்சாதான் அவரை போய் நாம் தரிசனம் பண்ண முடியும். அதுவும் குறிப்பாக திருச்செந்தூருக்கு போகிறது அப்படின்றது ஒரு ஈஸியான விஷயமே கிடையாதுங்க. திருச்செந்தூரும் திருப்பதியும் ஒரே மாதிரி தாங்க. திருப்பதிக்கு நம்ம என்ன தான் பிளான் பண்ணி கிளம்புனாலும் கிளம்ப முடியாது. ஆனால் எதேச்சியாக டக்குன்னு கிளம்புறதுன்னா கிளம்பி போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம். அதே போல தாங்க திருச்செந்தூருக்கும் நம்ம பிளான் பண்ணி போனோம் அப்படின்னா நம்மளால் போகவே முடியாது. இது என்னுடைய கருத்து தாங்க. ஏன்னா நிறைய தடவை நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ திருச்செந்தூருக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும். அதுவும் இப்போ கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? இந்த 48 நாள் வந்து மண்டல பூஜை நடக்கும். இந்த 48 நாள் மண்டல பூஜைக்குள்ள ஒரு நாளாவது போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்றது என்னோட ரொம்ப ஆசை. பார்க்கலாங்க, எனக்கு அந்த ஆசை நிறைவேறுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அறுபடை வீடுகளில் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த, அதே சமயம் அதிசயம் வாய்ந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகருக்கு பல வருஷங்கள் கழித்து இன்னைக்கு வந்து வேத மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகம் ரொம்ப சூப்பராக நடந்ததுங்க. வேலை நிமித்தம் காரணமாக இந்த கும்பாபிஷேகத்தை உங்களால் நேரில் போய் தரிசனம் செய்ய முடியல, டிவிலையும் பார்க்க முடியல அப்படின்றவங்க கவலையப்படாதீங்க. நிறைய யூடியூப் சேனல்லையும் சரி, கூகுள்லேயும் சரி, இது எப்போவுமே இந்த வீடியோ இருக்குங்க. எப்போ வேணாலும் இந்த கும்பாபிஷேகத்தை நாம் தரிசனம் செஞ்சு முருகரோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எந்த நேரத்தில் முருகனை வழிபாடு செஞ்சாலுமே அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. கலியுக பெருமான் அப்படின்னாவே அது முருகப்பெருமான் தாங்க. செவ்வாய்க்கிழமை தான் கும்பிடணும், கிருத்திகை அன்னைக்கு தான் கும்பிடணும், சஷ்டி அன்னைக்கு தான் கும்பிடணும் அப்படின்ற எந்த வேறுபாடும் கிடையாது. இருந்தாலுமே அந்த நாள் அவருக்கு ரொம்ப விசேஷம். நம்ம சாதாரண நாளில் வழிபாடு செஞ்சால் நமக்கு 100 மடங்கு கிடைக்குது அப்படின்னா, இந்த மாதிரி நாட்களில் வழிபாடு செய்யும்போது, அதாவது கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது அதை விட கூடுதலான பலன் கிடைக்கும். ஆனால் பலன் கிடைக்காமே போகாதுங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு அடுத்த ஒரு மண்டலத்துக்கு வந்து 48 நாட்களும் திருச்செந்தூரில் திருவிழா கோலம்தான். முடிஞ்சால் இந்த 48 நாளில் ஒரு நாள் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யலாம். வயசானவங்க, கூட்ட நெரிசல குழந்தைய வச்சுக்கிட்டு போக முடியாதவங்க எல்லாம் அதுக்கு கவலைப்பட தேவையில்லைங்க. வீட்டில் இருந்தபடியே அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை அழைச்சி நம்ம வீட்டில் இருந்தபடியே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோங்க. இன்னிலிருந்து தொடர்ந்து 48 நாள் இந்த வழிபாட்டை நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம செஞ்சோம் அப்படின்னாலே அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நேரடியாக ஓடி வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில உட்காந்துப்பார் அப்படின்றதும் ஒரு நம்பகமான ஒரு விஷயந்தாங்க. கட்டாயம் 48 நாள் இதை செய்யணும் அப்படின்ற அவசியமும் கிடையாதுங்க.
நம்மளால் முடிஞ்ச மட்டும்தான், முடியாதவங்க வாய்ப்பு இருக்கும்போது இந்த 48 நாளில் எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாமே இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒரே ஒரு நாள் தான் இந்த வழிபாட்டை செய்ய முடியும் அப்படின்னாலும் ஒரே ஒரு நாள் மட்டும் கூட இந்த வழிபாட்டை செய்து நல்ல பலனை நம்ம பெற முடியும். நம்மளுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றது கடவுளுக்கு தெரியும். நம்மளை படைச்சது அவர் தானே. நம்மளுடைய வேலை, நம்மளுடைய சூழ்நிலை இதெல்லாமே அவருக்கு தெரியும். அவரை மனசார பூஜை அறையில் உட்கார்ந்து தான் அவரை மனசார நினச்சி வழிபாடு செய்யணும்னு கூட கிடையாது. எந்த நிலையில இருந்தாலும் ஏதாவது ஒரு ஆபத்து நேரத்தில் முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே ஏதாவது ஒரு வடிவில் வந்து காப்பாற்றுவார் அப்படின்றது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மை. அவர் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய வேல் வந்து நம்மளை காக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. முதல்ல இந்த வழிபாட்டை இன்னைக்கு தொடங்க போறீங்க அப்படின்னா பூஜையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு பூக்களெல்லாம் அழகாக எல்லா ஃபோட்டோஸ்க்கும் போட்டுட்டு முருகப்பெருமானோட திருவுருவப்படத்துக்கு அழகாக அலங்காரம் பண்ணிட்டு அரிசி மாவால் பூஜை அறையில் நட்சத்திர கோலம் போடணும். அதாவது ஷட்கோண கோலம் போட்டு அதில் வந்து சரவண பவ அப்படின்னு எழுதுனாங்க. சரவண பவ கோலத்தை போட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை அழைச்சா முருகப்பெருமான் எங்கே இருந்தாலுமே ஓடோடி வந்து அந்த கோலத்தில் உட்காந்துவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி முருகா முருகா அப்படின்னு அழைச்சாலே போதுங்க, முருகப்பெருமான் ஓடோடி வந்து உங்களுக்கு காட்சி தருவார். ஏதாவது ஒரு வகையில் காட்சி தருவாருங்க. இந்த சரவண பவ கோலத்தை போட்டுட்டு பூஜை அறையில உட்காந்து திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, கருணை கடலே கந்தா போற்றி, கடம்பா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லி திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சி நம்ம வீட்லேயே பூஜை செய்யலாங்க. இப்போ முருகப்பெருமானோட வேல் வச்சிருக்கிறீங்க, சிலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அபிஷேகம் பண்ணணுங்க. முதல் நாள் ஆரம்பிக்கும் போது அபிஷேகம் பண்ணி ஆரம்பிங்க. எத்தனை அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றது அது உங்களுடைய விருப்பம் தாங்க. எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். இப்போ 48 நாளும் அபிஷேகம் பண்ண போறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அபிஷேகம். ஒரு நாள் பால் அபிஷேகம், ஒரு நாள் தேன் அபிஷேகம், ஒரு நாள் வந்து பன்னீர் அபிஷேகம், இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படின்னா முதல் நாள் ஏதாவது ஒரு பொருளால் அபிஷேகம் பண்ணி ஆரம்பிச்சுட்டு இந்த 48 நாள் வழிபாடு செய்ய முடியும்னா பண்ணுங்க. இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு வழிபாடு செய்ய முடியுமோ அப்பெல்லாமே இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களால் தினமுமே பூஜை அறையில் பூஜை செய்ய முடியலன்னாலும் பரவாயில்லைங்க, இந்த சரவண பவ நட்சத்திர கோலத்தை வந்து கலைக்காதீங்க. இந்த 48 நாளும், அதாவது திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்த இன்னைக்கு முதல் அடுத்த 48 நாட்களுக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த சரவண பவ கோலம் இருக்கும் பட்சத்துல முருகப்பெருமான் நம்மளுடைய வீட்டில் நிரந்தரமாக தங்கி இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. வாரத்துக்கு ஒரு முறை பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது பழைய கோலத்தை எடுத்துட்டு புதுசாக வந்து கோலத்தை போட்டு வச்சுக்கலாம். தவறு ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ சொன்ன இந்த முறைப்படி இந்த 48 நாளும் திருச்செந்தூர் முருகனை நினச்சி வீட்டில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா நாம் என்ன வேண்டுதலை வச்சு அந்த முருகர்கிட்ட கேட்டாலுமே அது உடனே பலிக்கும். காரணம் என்னன்னா, திருச்செந்தூர் முருகனுக்கு இப்போதான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில இருப்பாராங்க.
என்ன வரத்தை கேட்டாலுமே அவர் நம்மளுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய மனநிலைமையில இருப்பார். ஒருத்தவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே கிடைக்கும். பொதுவாகவே ஒரு நிதர்சனமான உண்மை. ரொம்ப கடுப்பாக கோவமாக இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போய் நீங்கள் உதவி கேட்டீங்க அப்படின்னா அவங்க செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருந்தாலுமே அந்த கோவத்தில் இருக்கிற பட்சத்தில் அவங்க நமக்கு செய்ய மாட்டாங்க. அதே சமயம் ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில இருக்கும்போது அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தாலுமே எப்படியாவது அரட்டி புரட்டி நமக்கு வந்து உதவி செஞ்சிருவாங்க. இது நிதர்சனமான உண்மை. மனுஷங்களுக்கே இப்படி அப்படின்னா கடவுளுக்கு நம்ம சொல்லவா வேணும்? அவர் வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்து நல்ல பூரண திருப்தியோட சந்தோஷமா இருக்கிற மனநிலைமையில நம்ம என்ன கேட்டாலுமே கண்டிப்பாக கொடுப்பாருங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ சிலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாள் அபிஷேகம் பண்ணிட்டீங்க, ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சுட்டீங்க. சரவண பவ அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகுங்க. சரவண பவ கருணை கடலே கந்தா போற்றி கடம்பா போற்றி திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா இப்படி சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு நம்மளுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிக்கலாங்க. முருகன் நம்ம வீடு தேடி வருவார். அப்படி இருக்கும்போது இந்த வழிபாட்டுனால நம்ம தவற விடலாமா? நிச்சயமா தவற விடக்கூடாதுங்க. அதி அற்புதமான இந்த வழிபாடு எல்லாருக்குமே பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து ரெகுலராக எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வரும். இன்னிலிருந்து 48 நாள் செய்ய ஆரம்பித்தோம், 48 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா? இப்போ பீரியட் டைம் வருமே, அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? இல்லை வந்து யாராவது இறந்துட்டாங்க, அந்த தீட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வருங்க. பெண்களுக்கு இந்த 48 நாள் பண்ணுறது அப்படின்றது முடியாத விஷயம் அப்படின்ற பட்சத்தில் இது இயற்கை நமக்கு கொடுத்த விஷயம், அதில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நாள்லேருந்து தொடரலாம். நான்வெஜ் சாப்பிட்றது சாப்பிடாதது அது உங்களுடைய விருப்பம் தாங்க. 48 நாள் சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்க அப்படின்னா செஞ்சு கொடுத்துட்டு விரதம் இருக்கிற நாம சாப்பிடாம இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்க. எல்லாரும் சாப்பிடும்போது நாமளும் சாப்பிட்டு தான் ஆகணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காலையில் எழுந்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் கூட சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் குளிச்சுட்டு இப்போ ஹால்லேயே பூஜை ரூம் இருக்குன்னா ஹாலை மட்டும் தொடச்சிடுங்க. இல்லைன்னா வீடு ஃபுல்லாக தொடச்சா கூட ரொம்ப நல்லது. இல்லை பூஜை அறை தனியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீடு துடைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அது உங்களுடைய விருப்பம் தாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம எப்படி இருக்கிறோம், இப்படி போய் சாமி அறைக்குள்ளே போகலாமா, பூஜை பண்ணலாமா அப்படின்றது கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே தெரியுங்க. நம்ம ஏதாவது இது செஞ்சுட்டோம், இது போய் பண்ணனா ஒரு உறுத்தல் இருக்கும் நம்ம மனசுக்கு. நம்ம மனசாட்சி தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஜட்ஜு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, எந்த தவறுமே கிடையாது. 48 நாள் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையாவது பண்ணுங்க. இல்லை இந்த 48 நாள் முடியறதுக்குள்ள ஒரு நாள் தான் பண்ண முடியும்னாலும் பிரச்சனை இல்லைங்க. முருகப்பெருமானை என்னைக்கு நினைச்சாலுமே கண்டிப்பாக அவரோட அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த 48 நாள் பூஜை அப்படின்றது. ஸோ இந்த 48 நாள் இந்த முறையில் ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரே விஷயம் என்னன்னா, இந்த ஷட்கோண கோலம் நம்ம பூஜை அறையில் எப்பவுமே இந்த 48 நாள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அது ஒன்று மட்டும் போதுங்க. மற்றபடி நீங்கள் எல்லா தீபம் ஏற்றுறது, வெற்றிலை தீபம் ஏற்றுறது, அதுக்கப்புறமா வந்து ஓம் தீபம் ஏற்றுறது, இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம்தான். பட் அந்த ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவா அப்படின்னு எழுதிட்டாலே முருகப்பெருமான் வந்து அந்த கோலத்தில் உட்காந்துடுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டில் வேல் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. வேல் பூஜை செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த தப்பை செய்யவே கூடாதுங்க. முருகப்பெருமானோட முக்கிய அடையாளங்களில் ஒன்று தான் இந்த வேலுங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் வந்து முருகப்பெருமானோட அருளை பெறவும் பகைவர்களை வெல்லவும் தடைகளை நீக்கவும் வேலை வந்து வழிபாடு செய்கிறாங்க. பல கோவிலில் முருகப்பெருமானோட சன்னதிக்கு முன்னாடி வேல் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். வேலானது தீய சக்திகளை அழித்து பக்தர்களுக்கு பாதுகாப்பை அளிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக தான் பக்தர்களால் பார்க்கப்படுதுங்க. முருக பக்தர்கள் நிறைய பேர் வீடுகளில் வந்து முருகனோட விக்கிரகங்கள் வச்சிருப்பாங்க. வேலு, மயிலருகு இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யறது உண்டு. இதில் நிறைய பேர் வந்து தங்களுடைய வீடு, கடை, வாகனம் இதெல்லாம் வந்து வேல் வாங்கி வச்சிருப்பாங்க. வேல் வந்து முருகப்பெருமானோட மறு வடிவமாகவும் ஞானம், வெற்றி, தைரியம் இதோட வடிவமாகவும் பார்க்கப்படுதுங்க. வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்றதுனால முருகப்பெருமானோட கையில் இருக்கிற வேல் நம்மோட இருந்தா நம்மளை வந்து எந்த தீமையும் நெருங்காது, முருகப்பெருமானே நம்ம கூட இருப்பதற்கு சமம் அப்படின்ற நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. இதே போல நிறைய பேர் பூஜை அறையில முருகனோட விக்கிரகம் மற்றும் வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்வாங்க. வீட்டில் முருகன் விக்கிரகம் மட்டும் இல்லைங்க, வேறு தெய்வத்தோட சிலை வாங்கி வச்சு வழிபட்டாலுமே அதுக்கென இருக்கிற வழிமுறைகளை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இதை மீறணும் அப்படின்னா தெய்வத்தோட அருளை பெறுவதற்கு பதிலாக அவங்களுடைய கோபத்துக்கு தான் நம்ம ஆளாக வேண்டியிருக்கும். வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபடுவதற்காக வாங்கும் விக்கிரகங்கள் 2 அடிக்கு உயரத்துல மட்டுமே தாங்க இருக்கணும். அதுக்கு மேல உயரம் கொண்ட சிலை வீட்டில் வச்சு வழிபாடும் செய்யக்கூடாது. அதே போல சிலைகள் வச்சு வழிபட்டா அதுக்கு தினமுமே முறையா அபிஷேகம், நைவேத்தியம் செய்யணுங்க. தினமுமே அபிஷேகம் செய்ய முடியாவிட்டாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பா அபிஷேகம் செய்யணுங்க. முருக வழிபாட்டிலும் அதே நேதி தாங்க. தினமுமே பால், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிரதம் அப்படின்னு பல வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னும், தினமுமே ஒரு வகையான உணவு நைவேத்தியத்தை படைச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்றதும் கிடையாதுங்க. ரொம்பவும் எளிமையாக சுத்தமான தண்ணி வச்சு வேலுக்கு அபிஷேகம் செஞ்சாலே போதுங்க. அதே போல் நைவேத்தியமும் ரொம்ப ரொம்ப எளிமையாக வாழைப்பழம் ஒரு நாளைக்கு வைக்கலாம், பால் ஒரு நாளைக்கு வைக்கலாம், கல்கண்டு ஒரு நாளைக்கு வைக்கலாம், சர்க்கரை ஒரு நாளைக்கு வைக்கலாம், உலர் திராட்சை, இந்த மாதிரி எளிமையான இருக்கிற உணவுப் பொருட்களை தினமுமே நெய்வேத்தியமாக படைச்சு வழிபடலாம். நமக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் வேல் வச்சு வழிபாடும் பலருக்கு வேலை மட்டும் தனியாக வச்சு அதுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து வழிபடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயலாக பார்க்கப்படுதுங்க. முருகன் வேறு, வேல் வேறு கிடையாதுங்க. வேல் இல்லாமல் முருகன் இல்லை, முருகன் இல்லாமல் வேல் இல்லை. அதனால எப்போதுமே முருகப்பெருமானோட வேலை சேர்த்து வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வேலை சாதாரணமாக சுவாமி படங்கள் மீது சாய்ச்சி வைக்கக்கூடாது. முதல் விக்கிரகத்துடன் சேர்த்தோ அல்லது ஒரு பீடத்தின் மீதோ அல்லது சின்ன கிணத்துல அரிசி அப்படி இல்லைன்னா விபூதியை வச்சு அதுக்கு மத்தியில வேலை வந்து நிறுத்தி வைக்கணுங்க.
வேல் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் தினமுமே அல்லது செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை, விசாக நாட்களை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சுத்தமான விபூதியால் அபிஷேகம் செஞ்சுட்டு சுத்தமான துணியால் தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டினாலே முருகப்பெருமான் ஓடி வந்து அருள் செய்வார். இறைவனை நாம் எந்த முறையில் என்னென்ன பொருட்கள் படைச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்றது முக்கியமே கிடையாதுங்க. மனசில் என்ன எண்ணத்தோடு என்ன நினைவோடு வழிபாடு செய்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். தூய்மையான அன்போடு எப்படி வழிபட்டாலுமே அதை வந்து கடவுள் ஏற்றுப்பார். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஆடம்பரமாக செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. சின்னதாக வேல் வச்சுருக்கிறோம், சின்னதாக முருகப்பெருமான் வச்சுருக்கிறோம், இல்லை எந்த சிலைகள் வீட்டில் வச்சுருந்தாலுமே அதுக்கு ஒரே ஒரு வழிமுறை, சுத்தமான தண்ணினால் அபிஷேகம் பண்ணும், ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே எல்லா கடவுளோடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். அதுவும் கருணை கடவுள் முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து எனக்காக வேண்டிக்கோங்க. இன்றைக்கி அதி அற்புதமான சூப்பரான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.